அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மார்கழி மாதத்தின் அமாவாசை திதியானது இருந்தது. அதாவது இன்னைக்கு முழுமையும் வந்து இருக்குது. இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற சமயத்துலேயும் இந்த திதியானது இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைனால இருக்கிறதுனாலையும் இந்த வருடத்தின் கடைசி அமாவாசைனால இருக்கிறதுனாலையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு 7 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா 3 நாட்களுக்கு முன்பு இருந்தே போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ஒரு சில வாய்ப்புகள் வந்து நமக்கு கிடைக்கும் போதே வந்து அதை பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஐயோ நம்மளுக்கு இந்த பிரச்சனை சரியாகணுமே, அந்த பிரச்சனை சரியாகணுமே, இதுக்கு ஒரு பரிகாரம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்கிறத விட கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா மாதம் மாதம் அமாவாசைங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மார்கழி மாத அமாவாசைன்னு ஒன்று வரத்துக்கு நம்ம இன்னும் ஒரு வருடம் வந்து காத்திருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் எல்லாரும் விதவிதமாக பரிகாரங்கள் செஞ்சு பலனடையட்டும்ட்டு நிறைய விதமானதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுடைய சூழ்நிலைக்கு வந்து செய்யறதுக்கு ஏற்புடையதாக இருக்கும், சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிச்சயம் வந்து அதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் வந்து இருப்பாங்க. அதாவது இப்போது நான் போட்ட வீடியோக்கள்லையே ஒரு சிலது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து பூஜை இல்லைன்னு சொல்லியே மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி மென்ஷன் பண்ணினதெல்லாம் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து டைட்டிலே வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்படி எத்தனையோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம் உங்களால் வந்து செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஒன்றா வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், இல்லைன்னா பரிகாரங்கள் செய்யறதுக்கே உங்களுக்கு மனசு வந்து ஒப்பாமல் போயிருக்கலாம், இல்லை இப்போ லீவ் டேஸாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்து வந்திருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கோ அம்மாவோடைய வீட்டுக்கோ வந்து போயிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம் நீங்கள் செய்ய முடியாமல் போனதுக்கு. நிச்சயம் வந்து ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இப்போ ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்து கொடுக்குறேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் என்ன வேணுமோ அது நிச்சயம் வந்து 1000% வந்து நடக்கும். ஏன்னா அற்புதமான ஒரு பரிகாரம், அற்புதமான நேரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்க போகுது, ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாகவும் இருக்க போகுது. அதனால் எல்லாரும் மற்றது செஞ்சாலும் செய்யாம விட்டாலும் இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் செய்யலாம். யார் வீட்டில் இன்றைக்கி நீங்கள் தங்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்ததாக நான் வந்து என்னுடைய கணவருக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுக்காகவும் செய்யலாம், உங்கள் வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்காகவும் செய்யலாம். எதற்காகவெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும், இப்போ நீண்ட நாட்களாக திருமணம் வந்து தடையாகிட்டே போயிட்டுருக்கும், நல்ல இடத்துல வரன் அமையாதா, இந்த வருஷத்துலையாவது நம்மளுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ கல்யாணம் ஆகாதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற அக்கா அண்ணன்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு திருமணம் வந்து கை கூடணுன்ட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏறி இறங்கி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்காதான்னு ஏங்கி தவிக்கிறவங்க செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு முக்கியமான எக்ஸாம் நடக்கும், அதுதான் அவங்க வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கிற மாதிரி இருக்கும். அதில் அவங்க பாஸ் ஆனால் அவங்க லைஃபே மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அதில் அவங்க பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். அரசு வேலைங்கிறது உங்களுடைய பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவு நிறைவேறுவதற்காகவும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சொந்த வீடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தூக்கத்தை கெடுக்கின்ற ஒரு கனவாகவே இருந்து வருது. ஏன்னா எல்லாத்தினுடைய வீடுகளையும் பார்க்கும்போது சொந்த வீடு இல்லாதவங்களுடைய மனசு படுற வேதனை என்ன அப்படின்னு வந்து எனக்கு தெரியும். அந்த மாதிரி வீடு அமையணும், இந்த வருஷத்துலையாவது நல்லதாக நமக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான். இது தவிர ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில் இது ஒன்று மட்டும் நடந்துட்டால் போதுமே, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவனே, இது ஒன்றே ஒன்று நிறைவேறாதா அப்படின்னுட்டு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா? அது நிறைவேறுவதற்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி, 10 மணி 12 மணின்னு எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளரில் தான் தண்ணீர் வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாட்டர் பாட்டிலில் கூட தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது அவசியம். அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத அன்ரூல்டு பியூர் ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பை வச்சு நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறும். அதில் உங்களுக்கு துளி சந்தேகமும் வேண்டாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய பெட்ரூமோ, ஹாலோ, மொட்டை மாடியோ, பால்கனியோ, எங்கே ரிலாக்ஸாக இருக்குமோ அங்கே போய் உட்காந்துட்டு மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. அதன் பிறகு நான் ஒரு பேப்பர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போடுங்க. அந்த வட்டத்துக்குள்ள 1176 அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தியின் பேராற்றல் மிகுந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
அதாவது ஒரு சில நம்பருக்கு பணவரவை கொடுக்கும், ஒரு சிலர் திருமண தடை நீக்கும், சிலது குழந்தை பாக்கியம் கொடுக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன நம்பர் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அதனால் 1176 அப்படின்னு வந்து எழுதிட்டு எந்த விருப்பம் நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் ஒரு விருப்பத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு வார்த்தையில் வர மாதிரி கீழே வந்து எழுதுங்க. பணம், வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை ஒரு கம்மு யூஸ் பண்ணி நீங்கள் அந்த டம்ளர்னுடைய வெளிப்புறத்துலையோ சொம்புனுடைய வெளிப்புறத்துலையோ இல்லை பாட்டிலினுடைய வெளிப்புறத்துலையோ வந்துட்டு நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த கிராம்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஒரே ஒரு கிராம்புன்ட்டு, அந்த கிராம்பை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த 1176ங்கிற நம்பருக்கு கீழே எந்த கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு ஒரே வார்த்தையில் எழுத சொன்னனோ அந்த கோரிக்கை வந்து நிறைவேறிட்ட மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு சொந்த வீடு அமைந்து விட்டது, எனக்கு திருமணம் நடந்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு வந்து 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கிராம்பை வந்து கையில் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு வந்து நல்லா உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுருந்தா அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுட்டு ஒரு சொம்போ டம்ளரோ வச்சுருக்கிறவங்க ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பாட்டில் வச்சுருக்கிறவங்க பாட்டில் மூடியை டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நடுவில் எடுத்து இந்த தண்ணி குடிக்க வேண்டாம். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வருஷத்தினுடைய கடைசி சோடசக்கலை நேரம் வந்து இருக்குது. அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேருமே மக்களாகிய நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4:03 இருந்து 6:03 வரைக்கும் இருக்குது. சாதாரணமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது கிடச்சிரும். அதே டைமே நமக்கு இந்த சோடசக்கலை நேரமும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம தண்ணி இப்படி ரெடி பண்ணி நம்மளுடைய இன்டென்ஷன் செட் பண்ணி நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் அந்த சோடசக்கலை நேரத்தினுடைய பவரையும் சேர்த்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனேயுமே முதல் வேலையாக ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிடலாம். குடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நைட்டு வந்து சொன்னோம் இல்லையா, பாசிட்டிவாக நினச்சிக்கணுன்ட்டு, அதே மாதிரி இப்போ பாசிட்டிவாக அந்த விஷயம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸை நம்மளுடைய மைண்டில் செட் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. சொம்பு டம்ளரில் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் முழுசுமே வந்து குடிச்சிடலாம். பாட்டிலில் வச்சுருக்கீங்க, நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த நாள் முழுமைக்குமே நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அற்புதமான வாய்ப்பு, இந்த வருஷத்தின் கடைசி வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருமே வந்துட்டு இந்த டைமிங்கை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரமும் சோடசக்கலை நேரமும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான விஷயம். எப்போவாச்சும் தான் இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வாய்ப்பு வந்து அமையும். அது நமக்கு இந்த முறை அமைஞ்சிருக்கிறது விசேஷம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.